எல்லாருக்கும் வணக்கம். லப்பர் பந்து படத்தோட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். விஜயகாந்த் ரசிகர் தினேஷ், அதான் நம்ம அட்டகத்தியில் நடித்தார்ல அந்த தினேஷ், அவர் கிரிக்கெட்டில் புலி. பேட்டிங் பண்ணார்னா பந்து 2 பனாரி உயரத்துக்கு பறக்கும். அந்த எக்ஸ்பர்ட்டை சின்ன வயசுலேயே பார்த்து இன்ஸ்பயர் ஆகிடுறாரு ஹரிஷ் கல்யாண். காலம் கடந்து போகுது, தினேஷுக்கு வயசாகி போகுது. அவரோட பொண்ணு மேலே ஹரிஷ் கல்யாணுக்கு காதல் வந்துடுது. ஹரிஷ் கல்யாண் ஒடுக்கப்பட்ட ஜாதியில் பிறந்த ஒரு திறமையான பந்து வீச்சாளர். அவருக்கும் கிரிக்கெட்டுன்னா உயிர். வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிரிக்கெட் ஆட போயிடுறாரு தினேஷ். இது அவரோட ஒய்ஃபுக்கு பிடிக்காது. வந்து ஆட்டத்தையே கலைச்சி விட்டு போயிடுறாரு. ஒரு கட்டத்தில் தினேஷுக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் கிரிக்கெட் மைதானத்தில் மோதல் ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் ஹரிஷ் கல்யாணுக்கு தெரியுது, தினேஷோட பொண்ணைத்தான் நம்ம காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியாவது மாமனார்கிட்ட மன்னிப்பு கேட்டுடலன்னு சொல்லிட்டு ஹரிஷ் கல்யாணம் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் சமயம் தப்பி மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேருக்குள்ள மோதல் உச்சக்கட்டத்தை அடையுது. ஹரிஷ் தான் தன்னோட பொண்ணை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சு அவருக்கு பொண்ணு கொடுக்க மறுக்கிறாரு தினேஷ். ஆனால் ஹரிஷை விட்டா வேற எவனையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் பொண்ணு சொல்லுது. கிரிக்கெட் மேலே பைத்தியமாக இருக்கிறதால தன்னுடைய கணவனையே கண்ணாமண்ணு வச்சு வெளுக்கிற அவரோட மனைவிக்கும் எனக்கு வரப்போகிற மருமகனும் கிரிக்கெட்லேயே கவனமாக இருந்தால் குடும்பத்தை கவனிக்க மாட்டான்னு சொல்லிட்டு பொண்ணு தர மறுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு இடியாப்ப சிக்கலாக வந்து நிற்கிது. இந்த சிக்கலை டைரக்டர் எப்படி சாமர்த்தியமாக ஒவ்வொரு முடிச்சாக அவுக்கிறாரு, அது எப்படி தீர்வாகுது என்றது தான் லப்பர் பந்தோட கிளைமேக்ஸ். இந்த படம் எடுத்திருக்காங்க, லப்பர் பந்துன்னு பேர் வச்சுருக்காங்க. கிரிக்கெட் படமாக தான் இருக்கும் நினச்சி தியேட்டருக்குள்ளே போனாக்கா அது கிரிக்கெட் போட்டியாக தான் இருக்குது. ஆனால் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து செல்ல நம்ம எல்லாரையும் கதைக்குள்ளே அழைச்சிட்டு போயிடுறாரு டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து. வெங்கட் பிரபுவும் சென்னை 28ன்னு ஒரு கிரிக்கெட் படத்தை இயக்கினார். முழுக்க முழுக்க அது ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் நிறைய கிரிக்கெட் படம் வந்தப்புறம் இது என்னடா கிரிக்கெட் படமாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரசிகரெல்லாம் அலுப்பு தட்டி போய் ரசிகருங்க வேறு பக்கம் கவனத்தை திருப்பினா உடனே ஃபுட்பால் படம், வாலிபால் படம், கபடி படம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கிரிக்கெட் அதையே யாரும் விட்ட மாதிரி தெரியல. அப்பப்போ அந்த கிரிக்கெட் படம் வந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த வரிசையில் தான் லப்பர் பந்தம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நினச்சாக்க நம்மளை 4 இடத்துல கண்ணில் தண்ணி வர வைக்கிற மாதிரி காட்சிகளை அமைச்சிருக்காரு இயக்குனர். இதில் கிரிக்கெட் மட்டும் இல்லை, அதோடு சேர்த்த வாழ்க்கையையும் முடிச்சு போட்டதால் படம் சும்மா பக்காவாக வந்திருக்கு. பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு மனசு ஒடிஞ்சு போய் வீட்டில் சரியாக சாப்பிடாம பொண்டாட்டி புடவையை விரித்து போட்டு அதில் படுத்துட்டு மௌன விரதம் இருக்கிற தினேஷ் இப்படி தண்ணியை நினச்சி உருகி போகிறாருன்னு சொல்லிட்டு இன்னி அம்மா வீட்டுக்கு போன அவரோட மனைவி வருந்தி கண்ணீர் விடுறது மனசை உலுக்கிடுது. படத்தோட மொத்த கதையும் சொல்லிட்டா அதுக்கப்புறம் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். அதனால் நாம் அனுபவித்த அதே உணர்வை ரசிகர்களும் தியேட்டரில் அனுபவிக்கணுன்றதுக்காக இதோட கதையை முடிச்சுக்கிறோம்.
seanroldan படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. படத்தோட அது ஒட்டி போகிறதால அது ஒரு இசையாகவே தெரியாமல் அது காட்சியோட காட்சியாக பின்னி பிணைஞ்சு போகுது. அதே மாதிரி கேமராமேன் தினேஷ் புருஷோத்தமன் பங்கும் ரொம்ப பெருசு. படத்தை பற்றி எல்லாம் சொன்ன அப்புறமும் படத்தோட டைரக்டர் பேர் சொல்லலைன்னா அது தப்பாக போயிடும். தமிழரசன் பச்சைமுத்து படத்தை இயக்கியிருக்காரு. கிரிக்கெட்டில் இவ்வளோ கதை வந்த அப்புறமும் இப்படி ஒரு கதையை எப்படி பொத்தி பொத்தி வச்சு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது. அவருக்கு ஒரு ஷபாஷ் போட்டுடலாம். லப்பர் பந்து மனசை தைக்குது.